வணக்கம். தமிழ் இனிய மொழி, அரிய மொழி, செவிக்கு இனிமையை தருகின்ற நன்மொழி என்றெல்லாம் சொல்கிறோம். இதில் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய பல செய்திகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கற்றோருக்கு மட்டும்தான் புரியுமா, மற்றோருக்கு புரியாதா என்று கேட்கலாம். இல்லை, கற்றோருக்கு புரிந்த ஒன்றை மற்றோருக்கும் விளக்கி சொல்கிற போது தான் அதனுடைய அருமை தெரியும். இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால், சொல் விளையாட்டு அப்படி வச்சுக்கிட்டோம்னா, இன்றைக்கி தொலைக்காட்சிகளில் பார்க்குறோம், நல்ல தமிழ் பேசுங்க, தமிழ் பேசு தங்க காசு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ நமக்கு இந்த சொல் விளையாட்டின் மூலமாக பல செய்திகளை சொல்ல முடியும். எப்படி அப்படின்னா, கிராமப்புறங்களில் விடுகதைகள் போடுவாங்க, பழமொழிகள் சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு விடை சொல்ல சொல்லுவாங்க. அந்த விடை அதுக்குள்ளேயே இருக்கும். அது கொஞ்சம் நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் யோசித்து சொல்லணும். எப்படி இந்த கியூபிக் விளையாட்டு வச்சுக்கிட்டு அப்படி இது கையில் இப்படி சுற்றி காமிச்சு அதை ஒன்றா கொண்டு வர்றோமோ, அது மாதிரி சொற்களை கொண்டு வந்து சேர்த்து கொண்டு வரணும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். அந்த காலத்தில், ரொம்ப பழைய காலம்னு இல்லை, கொஞ்ச நாளைக்கு முதல்ல ஒரு 200 வருஷம் 300 வருஷத்துக்குள்ளே வச்சுக்கோங்களேன். அப்போல்லாம் கிராமத்தில் வைத்தியர்கள் இருப்பாங்க, தமிழ் புலமை மிக்கவர்கள் தான் இருப்பாங்க. மருத்துவர் நல்லந்தவனார் அப்படின்லாம் பேர் கொண்ட புலவர்களை பார்த்துருக்கோம். புலமையும் இருக்கும், அவர்களுக்கு உபத்தொழிலும் இருக்கும், மருத்துவர்களாகவும் இருப்பாங்க. இப்போ ஒரு நல்ல புலவர் மருத்துவராகவும் இருக்கார். அப்போது ஒருத்தன் என்ன பண்ணால், அவர்கிட்ட வந்தான். வந்து அவனுக்கு வர்ற போதே கால் அப்படி இழுத்துக்கிட்டே வர்றான், காலை அப்படி இழுத்துக்கிட்டே வர்றான். காலில் ஏதோ அவனுக்கு இடையூறு ஏற்பட்டிருக்கு. அவன் தான் வந்த உடனே அவன் என்ன பண்ணான், என்ன காலில் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு நேரடியாக சொல்லாமல் அவரை சோதித்து பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக. சில சமயம் நம்ம போய் டாக்டர்ஸ்கிட்ட கொஞ்சம் நேரம் ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம் பாருங்கள், சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு அவர் கேட்ட உடனே அப்புறம் நம்ம பதில் சொல்லுவோம். அது மாதிரி அவன் என்ன பண்ணான், அவர் வந்த உடனே என்னப்பா காலை இழுத்துட்டு வர என்ன செய்யுதுன்னு கேட்டார். அது உடனே என்ன செஞ்சான், முக்காலை கொண்டு மூவிரண்டு போகையிலே ஐந்து தலைநாகம் அழுந்தி கடித்தது அப்படின்னா. பாருங்க, இதில் ஏதாவது ஒரு வார்த்தை புரியுதான்னு பாருங்க உங்களுக்கு. முக்காலை கொண்டு மூவிரண்டு போகையிலே ஐந்து தலை நாகம் அழுந்தி கடித்ததுன்னா இதுதான் அவனுக்கு வந்த நோயான். காலில் என்னன்னு கேட்டிருக்காரு, அதை சொல்லியிருக்கான். உடனே இவர் பார்த்தாரு, அடடே அப்படியா, அப்படின்னா இதுக்கு நல்ல மருந்து இருக்குப்பா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிலுக்கு சொல்லியிருக்காரு. அவனே அப்படி சொல்கிற போது நோயாளியே சொல்கிறப்ப மருத்துவர் விட்டுருவாரா? உடனே சொன்னார், மருந்து சொல்கிறேன் குறிச்சிக்கப்பா. பத்துரதன் புத்திரனின் மித்திரனின் சத்துருவின் பத்தினியின் கால் வாங்கி தேய் போ அப்படின்னார். அவனும் சரின்ட்டு போயிட்டான். இப்போ இவங்கள்ட்ட என்ன பேசிக்கிட்டாங்க? இப்போ நமக்கு என்ன தோணுது? இன்னைக்கு அற்புதமாக எழுதி தரக்கூடிய மருத்துவர்கள், கையெழுத்து அழகாக எழுதக்கூடிய மருத்துவர்கள் இருக்காங்க. இன்னும் சில பேர் எழுதி கொடுக்குற போது கொஞ்ச நேரம் இப்படி உத்து பார்த்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். அன்னைக்கு இவர் சொன்னது என்னன்னா, அவன் சொன்னது ஒரு வார்த்தையில் சொன்னான்னா இவர் அதுக்கு மேலே சொல்கிறாரு. இப்போ அவனுக்கு என்னதான் நோய், இவர் என்னதான் மருந்து சொன்னார், அவன் சரின்ட்டு போயிட்டானே, அப்போ என்ன நடந்துச்சு, ஒன்றும் புரியலையே அப்படின்னா இப்போ நம்ம இதை விளக்கமாக பார்ப்போம். முதல்ல அவனுக்கு என்ன நோய், அவன் என்ன சொன்னான்? முக்காலை கொண்டு, அதாவது காலையில் அவன் என்ன பண்ணியிருக்கான், பிறப்பிட்டு கிளம்பிருக்கான். அவன் கொஞ்சம் வயசானவன் போல் இருக்கு. கையில் ஒரு வாக்கிங் ஸ்டிக் வச்சுருந்துருக்கான், ஊன்றுகோல். 2 கால் நமக்கு இருக்குது, மூணாவது கால் தான் அந்த வாக்கிங் ஸ்டிக் மாதிரி ஊன்றுகோல். அதை எடுத்துக்கிட்டானா. மூவி ரெண்டு என்னன்னா 3 × 2 என்ன 6. ஆற்றுக்கு போயிருக்கான். குச்சி எடுத்துக்கிட்டு ஆற்றுக்கு போனானா. போனப்போ என்னாச்சான், நெருஞ்சி முள்ளுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டில் அந்த கால பழைய கால பாட்டு உண்டு. இப்படி படபடையாக இருக்கும் அது. காலை வச்சா சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்திடும் அப்படியே. இவன் அந்த மாதிரி என்ன பண்ணிட்டானா, அந்த காலத்தில் எல்லோரும் செருப்பு போட்டிருக்க மாட்டாங்கல்ல, காலையில் எந்திரிச்சு போயிருக்கான், அந்த முள் காலில் குத்திருச்சு. இவ்வளோதான் இவனுக்கு நோய். காலில் ஏன்பா அப்படி நொண்டிக்கிட்டு வர்றேன்னு கேட்டதுக்கு அவன் சொன்ன ஒரு வார்த்தை என்ன, காலை இழுத்துட்டு வர்றியே என்னன்னு கேட்டதுக்கு அவன் சொல்லியிருக்கான், நான் வந்து கம்பை ஊண்டிக்கிட்டு ஆற்றுக்கு போனேன், எனக்கு நெறிஞ்சி முள் குத்திருச்சு, இதுதான் நோய்ங்க. சரி, நோய் என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு, நெறிஞ்சி முள் காலில் குத்திருக்கு. இதுக்கு இவர் மருந்து சொல்கிறார் பாருங்க. எப்படி மருந்து சொன்னார்? பத்துரதன். பத்துரதன்னா யாருன்னா தசரதன். என்ன தசரதனுக்கு ஏன் பத்துரதன்? அவன் வந்து 10 திசையிலையும் தேர் ஓட்டுவானான். என்னங்க மொத்தமே 4 திசை தானங்க, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு 4 திசை தானு. இது 8 திசையாக சொல்லுவோம். வடமேற்கு தென்கிழக்கு இப்படி வரிசையாக சொல்லுவோம், 8 திசை. சரி, 8 திசை தானே, கீழு மேலே 10 திசையாக, 10 திசையிலையும் தேர் ஓட்டக்கூடியவன் தசரதன். பத்துரதன் புத்திரன். புத்திரன்னா யார்? ராமன். பத்துரதன் புத்திரனின் மித்திரன். மித்திரன் யாருன்னா சுக்ரீவன். மித்திரன்கிற வடமொழிக்கு வந்து நண்பன்னு பேர். வந்து மித்திரர்களோடு வந்து அப்படின்னு அந்த காலத்தில் பத்திரிக்கை அடிப்போம். அப்போ சுக்ரீவன். பத்ரதன் புத்திரனின் மித்திரனின் சத்ரு. சுக்ரீவனுடைய சத்ரு யாரு? வாலி. வாலியினுடைய பத்தினி, பத்தின மனைவி, அவருடைய கால் வாங்கி தேய் அப்படின்னு என்ன அர்த்தம்? தாரை அவ பேர். தாரைங்கிற அந்த சொல்லில் கால் எடுத்துட்டிங்கன்னா என்ன ஆகும்? தரைன்னு வரும். அப்போ என்ன அர்த்தம்? தரையில் தேய் சரியாக போகும்னு இருக்கார். அவ்வளோதாங்க. காலை தரையில் தேய் சரியாக போகும். சின்ன முள்ளு தான், அது ஒன்றும் செய்யாது. இப்படி ஒரு அழுத்து அழுத்து தேய்ச்சுன்னா சரியாக போச்சு. இதுக்கு அவன் சொன்னது முக்காலை கொண்டு மூவிரண்டு போகையிலே ஐந்து தலை நாகம் அழுந்தி கடித்ததுன்னா உடனே இவர் அடித்தார். பத்துரதன் புத்திரனின் மித்திரனின் சத்துருவின் பத்தினியின் கால் வாங்கி தேய். இப்போ நம்ம கேட்போம், என்ன ரெண்டு பேர்த்துக்கு வேலை இல்லையா அப்படின்னு. அப்படி இல்லைங்க, எல்லாவற்றுக்கும் இடம் கொடுக்குது பாருங்க. இந்த விடுகதை சொல்லுகிற போது நமக்கு ராமாயணம் தெரியணும். ராமாயணத்தில் தசரதன் மகன் ராமன்னு தெரியணும். ராமனுடைய நண்பர்களில் நின்னொடும் ஐவரானும் அப்படின்னு சொல்கிற போது அந்த குகனை சொல்லி அடுத்து சுக்ரீவனை சொல்கிறாருன்னா அவன் நண்பனாக இருக்கிறான். அவனுடைய எதிரியாக இருந்தவன் யாருன்னா அவன் அண்ணனாகிய வாலி. சரி, வாலியினுடைய மனைவி பேருன்னா தாரை. தாரையில் கால் எடுத்துட்டா தரை. இவ்வளவு செய்தியை ஒரு ராமாயணத்தில் ஒரு பகுதியவே ஒரு மருத்துவத்தோடு சேர்த்து சொல்ல முடியுதுன்னு சொன்னால் எப்படியான சொல் விளையாட்டுக்காரர்கள் அந்த காலத்தில் இருந்திருக்காங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் பிள்ளைகளுக்கு நம்ம சொல்கிற போது திருப்பி சொல்ல சொல்ல அவர்களுடைய அந்த சொற்கள் பயிற்சி நல்லா இருக்குங்க. பத்திரதன் புத்திரனின் மித்திரனின் சத்துருவின் பத்தினியின் கால் வாங்கி தேய். ஒரு தடவை சொல்லி கொடுத்து பாருங்கள், அற்புதமாக இருக்கும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.